ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்களுடைய அடிப்படை ஊதியத்தில் 2 மடங்கிற்கு மேல் ஒரு குறிப்பிடத்தக்க உயர்வு இருக்க போகிறதா சில முக்கியமான தகவல் வெளியாக இருக்கு. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரியக்கூடிய லட்சக்கணக்கான அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த எட்டாவது ஊதிய குழு பற்றின அறிவிப்பு கடந்த ஜனவரி மாத வாக்கில் வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் அறிவிப்பு வெளியிட்டு கிட்டத்தட்ட 2 மாத காலங்கள் நிறைவேற இருக்கக்கூடிய சூழலை இன்னும் அதற்கான அதிகாரப்பூர்வமான ஜீவோ வெளியிடல. அதாவது அதற்கான தலைவர் யார், அதில் உறுப்பினர்கள் யார் இருப்பாங்க, அவருடைய செயல்பாடுகள் எப்பொழுது தொடங்கும், அடுத்து வந்துட்டு ஒரு துறை வாரியான கருத்து கேட்பு கூட்டங்கள் எப்போ நடத்துவாங்க, அந்த அறிக்கையை அவங்க எப்போ சமர்ப்பிப்பாங்க, அந்த பரிந்துரைகள் எல்லாம் எப்போ நடைமுறைக்கு வரும், இந்த மாதிரியான டீட்டெயில் அனாலிசிஸ் வந்துட்டு அந்த ஜிஓவில் தான் வெளியிடுவாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 2 மாத காலங்கள் கடந்தும் இன்னும் அது தொடர்பாக அறிவிப்பு வராதனால அரசு ஊழியர் சங்கங்கள் வந்துட்டு அப்ப வலியுறுத்த தொடங்கியிருக்காங்க. அதாவது உடனடியாக அந்த குழுவை ஃபார்ம் பண்ணி அதனுடைய செயல்பாடுகளை தொடங்கணும். ஏன்னா 2026 ஜனவரியிலிருந்து இந்த குழுவினுடைய பரிந்துரைகள் நடைமுறைக்கு வரணும் அப்படின்றத ஒரு விதி. ஸோ இந்த நிலைமையில எட்டாவது ஊதிய குழுவில் ஓய்வூதியம் மற்றும் அதாவது அரசு ஊழியனுடைய அடிப்படை ஊதியம் மற்றும் ஓய்வூதியனுடைய அடிப்படை ஓய்வூதியம் எவ்வளவு இருக்கும் அப்படின்ற பற்றின ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. அதாவது என்சிஜேசிஎம்னுடைய தேசிய செயலாளர், அதாவது மத்திய அரசு ஊழியனுடைய அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பாக இருக்கக்கூடிய அந்த என்சிஜேசிஎம்னுடைய தேசிய செயலாளர் திரு சிவ்கோபால் மிஸ்ரா அவர்கள் ஒரு அழுத்தமான கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது என்டிடிவிக்கு அவர் கொடுத்த ஒரு பேட்டியில் இந்த எட்டாவது ஊதிய குழுவில் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் எவ்வளோ இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை அழுத்திருக்காங்க. அதாவது ஏற்கனவே ஏழாவது ஊதிய குழுவில் 2.57 ஒரு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஆனால் அந்த அப்போதுவே வந்துட்டு 2.5ன்னு ஃபிக்ஸ் பண்ணதே வந்துட்டு ஒரு அரசு ஊழியருக்கு ஒரு போதுமானதாக இல்லை. அதனால் வருகின்ற எட்டாவது ஊதிய குழுவில் குறைந்தபட்சம் 2.86 அப்படின்ற ஒரு ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை நீங்கள் பேஸ் பண்ணி தான் சம்பளம் கணக்கீடு செய்யணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ அப்படி 2.86 அப்படின்ற ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா அரசு ஊழியனுடைய தற்போதைய அடிப்படை ஊதியம், அதாவது ஏழாவது ஊதிய குழுவில் ஒரு கடைநிலை ஊழியருக்கான அடிப்படை ஊதியமாக வந்துட்டு 18,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்துட்டு 51,000 ரூபாய் உயரும், கிட்டத்தட்ட 2.5 மடங்கு மேல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் அதே போல் ஓய்வூதியர்களுக்கான அந்த அடிப்படை ஓய்வூதியத்தை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது ஒரு 9,000 அப்படின்றது ஒரு பேசிக் ஒரு ஓய்வூதியமாக இருக்குது. 36,000 ரூபாய் வரைக்கும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் மத்திய முன்னாள் நிதித்துறை செயலாளராக இருந்த திரு சுபாஷ் கார்க் அவர்கள் 2.86 என்ற ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் கேட்கறதெல்லாம் ஒரு பேராசை அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ அதிகபட்சம் எட்டாவது சம்பள கமிஷனில் 1.92 என்ற அளவில் தான் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருந்தாங்க. இதற்கு பதில் கொடுத்திருக்கக்கூடிய திரு கோபால் மிஸ்ரா அவர்கள், அதாவது ஏழாவது ஊதிய குழுவிலேயே 2.57ன்றது மிக குறைவான ஒரு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் தான் வந்து அரசு ஊழியர் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதே சமயம் எட்டாவது ஊதியக்குழு அதை விட குறைவாக வழங்குறது அப்படின்றது கண்டிப்பாக ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடியாத ஒரு விஷயம். அதனால் மாறி வரக்கூடிய பணவீக்கம், அதே போல் நவீன வாழ்க்கை முறை, செலவினங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு எட்டாவது ஊதியக்குள்ள கண்டிப்பாக 2.86ன்ற ஒரு அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் ஃபிக்ஸ் பண்ணணும். இதன் மூலமாக அரசு ஊழியருடைய ஊதியம் குறைந்தபட்சம் 2.5 மடங்கு மேல் அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னது போல இதற்கான அதிகாரப்பூர்வமான அரசாணை இந்த குழுவினுடைய பரிந்துரைகள் வரும்போது அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவா இருக்கும் அப்படின்னு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி தான் இது. பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.